அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய பஞ்சமி திதி. வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்கள், தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள், ஒரு விஷயத்துக்கு நமக்கு பல வழியில் பல பரிகாரங்கள் பண்ணிட்டோம், கோவிலுக்கு போயிட்டோம், எல்லாமே செஞ்சு பார்த்துட்டோம். ஆனால் உண்மைகள் நியாயங்கள் எங்கள் பக்கம் இருக்குது. அப்படி எங்களுக்கு ஒரு விஷயம் வந்து நடக்கவே மாட்டேங்குது. அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து சொல்யூஷனே இல்லை. எல்லாம் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு தீர்வே இல்லையா அப்படின்னு நம்ம துவண்டு போய் இருக்கிற நேரத்தில் எல்லா கதவும் மூடி இருந்தாலும் யார் ஒருத்தங்க வாராகி தாயை முழு மனதோடு நம்ம வேண்டி இந்த பஞ்சமி நாளில் நம்ம வழிபாடுகள் பண்ணுறோமோ நிச்சயமாக அவங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீருங்க. இது வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு உண்மையான ஒரு கருத்து. அதனால் உங்கள் வாழ்க்கையை தீர்க்க முடியாத பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வெளியில் சொல்ல முடியாத எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கலாம். அப்படி எதுவாக இருந்தாலும் குடும்பத்தில், வெளியில், ஆஃபீஸில் அப்படி எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் உண்மை நியாயம் எப்பயுமே நம்ம பக்கம் இருக்கணும். எப்பயுமே வாராகி தாய்க்கு பொய் சொல்கிறது, இப்படி அடுத்தவங்களை ஏமாத்துறது, அப்படி உண்மைக்கு புறம்பான எந்த ஒரு விஷயமும் நம்ம நினச்சிட்டு அந்த சுவாமியை வந்து கண்டிப்பாக அம்பால வேண்டக்கூடாது. ஏன்னா அதை அப்படியே திருப்பி அடிச்சிடும்னு சொல்லுவாங்க. ஏன்னா வாராகி வந்து ரொம்ப ஒரு உக்கிரமான ஒரு தெய்வம். அப்படிப்பட்ட தெய்வத்துக்கிட்ட நமக்கு உண்மை இருக்கிற பட்சத்தில் நம்ம நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாள் அன்னை வாராகி. அப்படிப்பட்ட மிக அற்புதமான இந்த வியாழக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய பஞ்சமி நாளில் நம்ம செய்ய போகின்ற எளிமையான சின்ன சின்ன விஷயங்கள் தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்று மார்கழி மாதத்துடைய தேய்பிறை பஞ்சமி. வாழ்க்கையில் நம்முடைய கஷ்டங்கள்லாம் தீரணும், நம்ம குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக நம்ம வீட்டில் நீங்கள் எந்த வித இந்த பரிகார முறைகள் அதெல்லாம் எங்களுக்கு செய்ய தெரியாது அப்படிங்கிறவங்க, வேலைக்கு போயிட்டு வரவங்க சாயங்காலம் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ராத்திரி ஒரு ஒன்பது மணிக்குள்ளே அந்த இடைப்பட்ட அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் ச ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு வாராகி தாயே எங்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து கொடுமான்னு சொல்லிட்டு எளிய முறையில் ஒரே ஒரு தீபம் மட்டும், ஒரு அகல்ல சுத்தமான நல்லெண்ணெய் மட்டும் விட்டுட்டு தீபம் மட்டும் ஏற்றி பாருங்கள். ஏன்னா அவ்வளோ ஒரு நமக்கு உக்கிரமான ஒரு தெய்வமாக இருந்தாலும் குழந்தை மனம் கொண்டவங்க தான் வாராகி தாய். அவங்கக்கிட்ட நம்ம எந்த விஷயங்கள் நம்ம வந்து இது மாதிரி அது ராத்திரி நேரத்தில் ஒரு எட்டு மணி போல் தீபம் ஏற்றுனீங்கன்னா ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த இந்த வாராகிக்கு மட்டும் இரவு நேர வழிபாடுங்கிறது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த வாராகி அன்னைக்கு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய பஞ்சமி திதிக்கு நம்முடைய வீட்டில் செய்ய போகின்ற சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமையோடு வந்திருக்கு. எப்பயுமே வியாழக்கிழமையில் எந்த ஒரு திதி வந்தாலும் விசேஷம்தான். ஏன்னா வியாழக்கிழமைன்னு சொல்லிட்டாலே நமக்கு குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பகவானும் அதுவும் குபேரனுக்கும் உரிய ஒரு நாள். இந்த நாளை சின்னதான ஒரு பரிகாரம் பண்ணால் கூட நமக்கு கண்டிப்பாக அந்த பொருளாதார பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயத்தில் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன்னா வாழ்க்கையில் வந்து பணம்ங்கிற ஒரு விஷயம்தான் பிரதானமாக இருக்குது. அது இப்போ இருக்க உலகத்தில் வந்து பணம் வந்து எவ்வளவு சம்பாதிச்சாலும் எல்லாருடைய குடும்பத்துலேயும் பணம்ங்கிறது பத்தவே மாட்டேங்குது. வருமானங்கள் வருது, செலவுகளும் ஆகுது. ஏன்னா அதற்கு ஏற்ற மாதிரி எல்லா மளிகை ஜாமானாக இருக்கட்டும், பசங்க ஸ்கூல் ஃபீஸாக இருக்கட்டும், காலேஜ் ஃபீஸ், நகையோட விலையை பாருங்கள் எவ்வளோ விலையாக இருக்குது. அப்படி எல்லா விலையும் ஏற்றமாக தான் இருக்குது. அப்போ நம்ம குடும்பத்தில் வருமானங்கள் அதிகரிக்கணும், நல்ல பணவரவுகள் வரணும். அப்போ தான் நம்முடைய பசங்களுக்கு எல்லாம் குடும்பத்தையே நம்ம வந்து ஓட்ட முடியும், குடும்பத்துடைய சூழ்நிலை சமாளிக்க முடியும் இந்த காலத்தில். அப்படிப்பட்ட இந்த பணம் நம்ம குடும்பத்துக்கு தங்கு தடையில்லாமல் வருவதற்கான மிக அற்புதமான ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சொல்ல போகின்ற இந்த ஒரு எளிமையான பரிகாரத்துக்கு உங்களுக்கு வந்து நமக்கு வந்து பீரியட்ஸாக இருந்தாலும் பண்ணலாம். பூஜை அறையில் வச்சு செய்ய வேண்டிய நமக்கு தேவையே இல்லைங்க, வெளியில் வச்சு தான் செய்ய போகிறோம். அதனால் நீங்கள் யாராக இருந்தாலும் பூஜை இல்லை, மந்திரங்கள் இல்லை, எது வேணால் எந்தவித ஃபார்மாலிட்டி எதுவுமே கிடையாது. இன்று மாலை வந்திருக்கக்கூடிய அந்த குபேர நேரம், அதாவது நமக்கு அஞ்சு மணிலேருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும், அந்த எட்டரை மணி வரைக்கும் குபேர நேரம் தான் சொல்லுவாங்க. அப்படி நமக்கு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய அந்த குரு ஹோரை வந்து ராத்திரி எட்டு டு ஒம்பது இந்த நேரத்தில் இந்த ஒரு எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம். நமக்கும் இப்போ வேலைக்கு போயிருக்கவங்களாம் நீங்களும் கரெக்டாக வீட்டுக்கு வந்து நமக்கு பூஜைகள் எதுவுமே எந்த ஃபார்மாலிட்டி இல்லை, அதனால் சிம்பிளான ஒரு விஷயந்தானே, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதாவது குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணம் வந்து சுபிக்ஷங்கள் தரக்கூடிய ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எடுத்துக்க போகக்கூடிய ஒரு விஷயம் அஞ்சு ரூபாய் நாணயம் மட்டும் போதுங்க. ஒரே ஒரு அஞ்சு ரூபாய் காயின், அந்த ஒரு காயின் எடுத்துக்கிட்டு அந்த காயினில் வந்து தனியாக வந்து நம்ம கொஞ்சோண்டு ஒரு ஒரு சிட்டிகை மஞ்சப்பொடி எடுத்துக்கோங்க. மஞ்சப்பொடி, அந்த ஜவ்வாது தூள் நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். ஜவ்வாது தூள் வந்து மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம். ஒரு பிஞ்சு ஒரு ஜவ்வாது தூள், கொஞ்சோண்டு பச்சைக்கற்பூரம், இந்த மூணையுமே சேர்த்து லைட்டாக நீங்கள் குழச்சிட்டு அதில் ஒரே ஒரு இது கொஞ்சம் தண்ணியில் தண்ணி இல்லாட்டி பன்னீர் விட்டு நம்ம குழச்சிட்டு அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்து மேலே அந்த மஞ்சள் அந்த கலந்த கலவையை மஞ்சளும் அந்த குங்குமம் மட்டும் ஒவ்வொரு சொட்டு வச்சிடணும். அது மோதிர விரலால் நம்ம வச்சிடணும், அவ்வளோதான். இதை நம்ம நீங்கள் இப்போ உங்களுக்கு சுத்தபத்தமாக இருக்கீங்க, நமக்கு பீரியட்ஸ்லாம் எதுவுமே இல்லாட்டிங்கன்னா நீங்கள் வாராகி தாயை நீங்கள் தாராளமாக வேண்டிக்கலாம். வாராகி தாயை குடும்பத்தில் நல்லபடியான சுபிக்ஷங்கள் பண வரவுகள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கலாம். எதற்கு இந்த அஞ்சு ரூபாய் நாணயம் கேட்டிங்கன்னா, எப்பயுமே குபேரனுக்கும் சரி நமக்கு வந்து ஐந்து ரூபாய் அந்த அஞ்சுங்கிற எண் தான் அதோடைய ஆதிக்கம். அதனால் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு நம்ம எந்த ஒரு பரிகாரங்கள் செஞ்சாலுமே பணவரவுக்கு நமக்கு எப்பயுமே சக்ஸஸ் கொடுக்கும். அதனால தான் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு இதில் இது மாதிரி மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுட்டு நல்லபடியாக நமக்கு பண வரவு வரணும், குடும்பத்தில் இருக்க கடன் பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை நம்ம வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, துணி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சின்னதாக முடிச்சு போட்டுக்கலாம். அப்படி துணிலாம் இல்லாட்டி சாதாரண பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, குழந்தைங்க ரஃப் பேப்பர், அந்த பேப்பர் கூட இருக்கும் அந்த நோட்டில் இருந்து. அந்த பேப்பரில் அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை மட்டும் நல்லா நாலாக அப்படி நல்லா மடக்கிட்டு நம்மளுடைய அரிசி டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அரிசி டப்பாக்குள்ளே நீங்கள் போட்டுருங்க, அவ்வளோதான். போட்டு முடிச்சுட்டு ஒரு அஞ்சு நாள் அந்த அரிசி டப்பாக்குள்ளே அப்படியே இருக்கட்டும் இந்த அஞ்சு ரூபாய் நாணயம். இதை வந்து ஐந்து நாட்களுக்கு அப்புறமேட்டு எடுத்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய சுப காரிய செலவுகளுக்கு நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இல்லாட்டி கோவில் உண்டியல போட்டுடலாம். இவ்வளோதாங்க, சின்னதான ஒரு எளிமையான விஷயம். ஆனால் நம்ம செய்யக்கூடிய அந்த நேரமும் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய அந்த திதி பஞ்சமி திதி இது எல்லாமே சேர்ந்து நமக்கு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் எவ்வளவோ செஞ்சிட்டோம், நம்ம பரிகாரங்கள் பண்ணியிருப்போம், மந்திரங்கள் சொல்லியிருப்போம். சின்னதான ஒரு தாந்திரிக பரிகாரம் தானே இந்த ஒரு விஷயத்தை. ஆனால் முழு மனதோட முழு நம்பிக்கையோடு நம்ம செய்யணும். அப்படி செய்து பாருங்கள், கண்டிப்பாக குடும்பத்தில் வந்து நல்லபடியாக ஒரு பணவரவு வரும். அடுத்து பார்க்க போகின்ற பரிகாரம், குடும்பத்தில் ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு விஷயம் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பிரச்சனைக்கு இது மாதிரி தீர்வு வேணும், நமக்கு சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது, காரிய தடைகள் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த விரலி மஞ்சள் பரிகாரம் பண்ணலாம். ஏன்னா இருப்பதிலே ரொம்ப வந்து உகந்த ஒரு பரிகாரம் அம்பாளுக்கு பண்ணுகின்ற இந்த விரலி மஞ்சள் பரிகாரம். நம்ம விரலி மஞ்சள் மாலையாக கட்டி சுவாமி கோவிலுக்கு போய் கொடுத்தாலும் சரி, நம்முடைய வீட்டில் விரலி மஞ்சள் வச்சு ஒரே ஒரு மஞ்சள் வச்சு பண்ணாலுமே சரி, அந்த விரலி மஞ்சளுக்கு அதீத சக்தி இருக்குது. நமக்கு என்ன வேண்டி கேட்குறோமோ அந்த கேட்குற விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதுவும் இன்றைக்கி மாலை பொழுதில் சாயங்காலம் ஒரு அந்த ஒரு ஏழு எட்டு மணி போல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. மூணு இல்லாட்டி அஞ்சு, அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறது விசேஷம். இப்போ நிறைய பேர்கிட்ட இப்போ இப்போ தான் காலையில் தான் பதிவை போடுறோம், அப்போ வீட்டில் விரலி மஞ்சள் இருக்காது. அப்படி என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு விரலி மஞ்சள் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒன்று மூணு அஞ்சு அப்படிங்கிற ஒரு கணக்கில் விரலி மஞ்சள் மட்டும் எடுத்துக்கிட்டு உங்கள் கையில் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆத்மார்த்தமாக நம்ம நம்ம நினைக்க வேண்டிய தெய்வம் நம்முடைய குல தெய்வம் தான். ஏன்னா குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தால் தான் நமக்கு எவ்வளவு எத்தனை சக்தி மிகுந்த சாமி நம்ம கும்பிட்டாலுமே குலதெய்வத்துடைய அனுகிரகம் கண்டிப்பாக நமக்கு வேணுங்க. அப்படி குலதெய்வத்தை நினச்சிட்டு இந்த ஒரு பிரச்சனைகள் தீர்த்து கொடுங்க, இல்லாட்டி எனக்கு இந்த ஒரு விஷயங்கள் எங்களுக்கு நடக்கணும், அந்த விஷயம் கண்டிப்பாக எங்களுக்கு நடந்து முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு அடுத்தது வாராகி தாய்கிட்ட நீங்கள் வேண்டுங்க. உங்களுடைய கோரிக்கைகள் எதனால் இந்த விஷயங்கள் பிரச்சனைகள் தடைப்பட்டு நிற்கிது அப்படிங்கிறத முழு மனசோட ஆத்மார்த்தமாக நம்பி நம்ம சொல்லிட்டு அந்த ஒரு ஒன்றோ மூணோ அஞ்சோ விரலி மஞ்சள் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை சின்னதாக ஒரு முடிச்சு போட்டு அப்படியே சுவாமியோட பாதத்தில் நீங்கள் அப்படியே வச்சுருங்க. அவ்வளோதான். ஒரே ஒரு தீபம் ஏற்றுங்க. உங்கள்கிட்ட என்ன வீட்டில் இருக்கோ சுவாமிக்கு நைவேத்தியம் பானகம் வைக்கலாம், இல்லாட்டி பழங்கள் வைங்க, இல்லாட்டி சக்கரவள்ளி கிழங்கு இப்போ சீசன் தான், சக்கரவள்ளி கிழங்கு வைக்கலாம், எதுவுமே இல்லாட்டி உருளைக்கிழங்கு வைக்கலாம். இது மாதிரியான எளிமையான முறையில் நம்ம சிம்பிளாக வச்சுட்டு ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு, ஆனால் மனசார இந்த விரலி மஞ்சளை பண்ணுறப்ப உங்களுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக நம்ம முழு மனதோட சரணடைஞ்சு கேட்கணும் அம்பாள் கிட்ட. அப்படி நீங்கள் கேட்டுட்டு உங்களுக்கு எளிமையான மந்திரங்கள் ஓம் வாராகி தாயே போற்றுங்கிற மந்திரம் கூட நீங்கள் இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு சுவாமியோட பூஜைகள் எப்பயும் போல் முடிச்சிருங்க. இந்த ஒரு முடிச்சு வந்து நமக்கு சுவாமியோட பாதத்தில் அப்படியே இருக்கட்டும்.
ஒரு ஐந்து நாட்கள் கழிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த ஒரு முடிச்சு எடுத்துட்டு நம்ம அதில் இருக்க விரலி மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மஞ்சளை வந்து உங்களுடைய சமையலுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். இல்லாட்டி நம்ம சுப செலவுகளுக்கு எதுக்காச்சும் சுப விஷயத்துக்கு நம்ம வந்து பூஜைக்கே நம்ம ஏதாவது மஞ்சள்லாம் அரைப்பாங்க நிறைய பேர், அது மாதிரியான உள்ள விஷயத்துக்கு எடுத்துக்கலாம். இது மாதிரியான எளிய முறையில் நம்ம வைக்கக்கூடிய நியாயமான கோரிக்கைகள் கண்டிப்பாக எவ்வளோ ஒரு என்ன தடைகள் என்ன முட்டுக்கட்டைகள் இருந்தாலும் அந்த விஷயங்கள் வாராகி தாயோடைய அந்த அருட்பார்வை கிடைச்சாலே போதுங்க. நிச்சயம் குடும்பத்துக்கு பலவித சுபிக்ஷங்களும் சந்தோஷங்களும் கண்டிப்பாக நம்ம கும்பிடுற தெய்வம் நம்ம கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா இந்த வாராகி அன்னையுடைய சக்தி அவ்வளோ பெரிய ஒரு சக்தி. அதனால் நம்பிக்கையோட இந்த ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டு முறைகள் உங்களுடைய வீட்டில் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக குடும்பத்தில் என்றைக்குமே சந்தோஷமும் நல்ல ஒரு ஐஸ்வர்யமும் இருக்கும். இந்த ஒரு பதிவு நிச்சயமாக உங்களுக்கு இப்போல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.